சாதுவான குணத்திற்கு சொந்தக்காரர்கள் தாங்க நீங்கள். எந்த இடத்திலும் யாரையும் விட்டு கொடுக்காமல் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சரியான அமைப்பு ஏற்படணும்னு எல்லா விதத்திலும் மற்றவர்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் தான் மேஷ ராசிக்காரர்கள். எல்லாத்துலேயும் சரி சமமாக இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுவும் நம்மளால் மற்றவங்களுக்கு சின்னதாக கூட வரக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்திற்கு உரிய சொந்தக்காரர்கள் மேஷராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் எப்படியோ இருந்தாலும் இதற்கு மேல் மாற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. என்னங்க ஏழரை சனியில் நாங்கள் வந்து விரய சனியில் வந்திருக்கோம் அப்படிங்கிறீங்களா? எதுவாக இருந்தாலும் உங்களை நீங்கள் சரியாக அமைத்து கொண்டால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு துரோகம்லாம் செய்ய போகிறவர் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சரியாக நடந்து கொண்டால் போதும். இப்போ எப்படி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை தான் பண்ணணும். புது முயற்சிகள் எதுவும் பண்ணாமல் இருந்தாலே பெரிய விஷயங்க. புதுசாக ஏதாவது பண்ண போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன் அப்படின்னு இறங்கும் பொழுது தான் உங்களுக்கு விரயங்கள் தன்னால் தேடி வரும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எப்பையும் செய்யக்கூடிய காரியங்களை இப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும். புது முயற்சிகளை தவிர்த்தாலே உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனையே கிடையாதுங்க. கொஞ்ச காலம் அமைதியாக தான் இருந்தாகணும். இதற்கு முன்னாடியே அதெல்லாம் ஆரம்பித்து பண்ணியிருக்கணும். இல்லை நான் பண்ணலை அப்படின்றவங்க இப்பையும் பண்ணாதீங்க. ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கவங்க அதை கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுதான் வாழ்க்கையில் உங்களுக்கு உன்னதமான காலகட்டத்தை சனி பகவான் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. மேஷ ராசிக்கு ராசிக்குள்ளேயே சூரிய பகவான் சூரிய பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். இது உங்களுக்கு பெரிய மாற்றம் தான், நல்லது தான், முன்னேற்றம் தான். சூரியன் உங்கள் ராசியில் இருப்பது நல்லது தான். என்ன உடம்பு மட்டும் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தேவையில்லாத வீணாக வந்து உடம்பு அப்பப்போ ஹீட் ஆகும், இல்லை அம்மை வர்றது, கப்பலம் வர்றது, அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் தான் இருக்கும். மிச்சப்படி அவர் வந்து பொருளாதார மாற்றத்தெல்லாம் கொடுக்குறாருங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. தொழிலில் லாபம் ஏற்படும், செல்வ செழிப்பு கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். திட்டமிடல் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதே போல் இப்போ இப்போ எதை செய்தாலும் கரெக்டாக பிளான் போடுவீங்க. இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்கிற அளவுக்கு சூரியன் பலமாக இருப்பது உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க, தப்பே கிடையாது. ராசிக்குள்ளேயே சூரியன் இருப்பது இன்னும் உங்களுக்கு உடம்புல வந்து சின்ன சின்ன ஹீட்டு இருந்தாலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, மந்தமாக இருக்க மாட்டீங்க, பயங்கர ஆக்டிவாக இருப்பீங்க. இத்தனை நாள் வரைக்கும் எந்திரிச்சு காலையில் எந்திரிக்கிறதுக்கே ஒரு சோம்பேறித்தனப்பட்டவங்க இப்போ காலையில் ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும், இயல்பாக எந்திரிப்பீங்க, ரிலாக்ஸாக இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்கறது நல்ல ஒரு மாற்றம்ங்க. அதே போல் எந்த முடிவு எடுத்தாலும் இப்பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
புது முயற்சியை தவிர நீங்கள் எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். இதை செய்யலாம், அதை பண்ணிட்டு வரணும். இதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய செயல்களில் நீங்கள் கரெக்டாக முடிவு எடுத்தீங்கன்னா கரெக்டான மாற்றம் ஏற்பட்டுடுங்க. அதே போல் திடீர் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் இருக்கார். நல்ல ஒரு மாற்றம். எங்கேயாவது பணம் கொடுத்துருந்தாலும் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருந்தால் அது கிடைக்கிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. சரியான மாற்றத்திற்கான வழிவகைகளை சூரிய பகவான் செய்வது உங்கள் வாழ்க்கையில் பெரும் பங்கு இப்போ வந்து நல்ல அமைப்பில் தான் இருக்குது. எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க முடியாதுங்க. ஒரு சில இடங்கள்ல எப்படி நடந்துக்கணும்னு மட்டும் இருந்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது செய்யும் பொழுது தான் பிரச்சனை ஏற்படும். எப்பொழுதும் செய்யும் காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க. மற்றபடி இறைவன் உங்களை கரெக்டான வழிக்கு பாதைக்கு அவர் கொண்டுட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் உங்களுக்கு இப்போ சூரியனால் நடக்கக்கூடிய மாற்றமாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பெரும் பகுதி நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல தெளிவாக இருப்பீங்க. இனிமே குரு உங்களுக்கு நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். திருமண யோகத்தை முதல்ல குடும்பம் ஒன்று உருவாகணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். குடும்பம் உருவாகும். புதிய பதவியெல்லாம் தேடி வரும். ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு கரெக்டாக எதுவுமே இல்லை, செட் ஆகாமல் இருக்குது, வேலையை விட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் வேலையை விடக்கூடாது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணக்கூடாது. இப்போ ஏற்கனவே நான் வியாபாரம் பார்த்துட்ருக்கேங்க அப்படின்னா அதில் எது வரைக்கும் எப்படி எப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்களோ அதை தான் பண்ணணும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகிறேன்னு நீங்கள் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது தவறான ஒரு வழிவகையாகிடும். இருக்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருங்க, நிச்சயமாக மாறுதல் ஏற்பட்டுடும். இப்போ குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து பணப்புழக்கம் ஏற்படுத்துகிறார். பண வரவு இருக்குது. கரெக்டாக என்ன கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய நபர்கள் உங்களுக்கு வாழ்வில் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது திருமண உறவாக கூட இருக்கலாம். ஒரு திருமணம் பண்ணும் பொழுது இந்த சொந்தமும் அங்கே போக, அந்த சொந்தமும் இங்கே வரும் பொழுது புதிய உறவுகள்லாம் உங்களை தேடி வந்துட்டுருக்கும். நண்பர்கள் வருவாங்க, ஊர் பயணங்கள் போவீங்க, நிறைய இடமாற்றம் ஏற்படும். அதிகப்படியான மாற்றத்தை இப்போ வந்து குரு குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கறது நல்லா இருக்குங்க. புதிய முயற்சியை மட்டும் தவிர்த்துருங்க. இது உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். இருக்கக்கூடியதாக பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லை வேலைக்கு நான் வேறு வேலைக்கு போகலாமான்னா வேலைக்கு போகலாம். ஆனால் இருக்கிற வேலையை விட்டுட்டு அப்புறம் போகிறேன்னு சொல்லாதீங்க. இந்த வேலையில் இருந்துக்கிட்டே புதிய முயற்சி பண்ணலாம். அதுக்கு மட்டும் ரெடியாக இருங்க. புதுசாக வேலையை தேடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அது கிடைக்கும் பொழுது இந்த மாறுதல் ஏற்பட்டுடும். அதே போல் சம்பள உயர்வும் கிடைக்குங்க. சம்பள உயர்வும் கிடைக்கும். நீங்கள் செய்த நன்மைகள் எல்லாம் இப்போ அதே போல் நல்ல பலன்களாக வரும். சனி பெயர்ச்சின்றது சனி பகவான் ஏழரையில் வரும்பொழுது உங்களுக்கான நன்மைகள் என்னென்னலாம் நீங்கள் நன்மை செய்து வச்சிங்களோ அத்தனை நன்மைகளும் உங்களை தேடி வரும்.
அதான் சொல்லுவாங்க, ஒரு டைம் வரும்ல, நீ செஞ்சது என்னவோ அது உனக்கு நடக்கணுவாங்க பார்த்தீங்களா? அது அந்த டைம் தாங்க. ஏழரையில் தான் நாம் செய்த நன்மையோ தீமையோ அது நமக்கு வருது. பெரும்பாலான மேஷராசிக்காரர்கள் நிறைய உதவி தாங்க பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க. நிறைய வந்து பொருளாதார ரீதியாக நிறைய குடும்பங்களெல்லாம் வாழ வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட மேஷராசிக்கு வந்து காரணம் இல்லாமல் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் சனி பகவான். நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது. பயப்படாதீங்க, தைரியமாக உங்கள் வேலையை செஞ்சிட்டே இருங்க, மாறுதல் ஏற்பட்டுடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். உங்கள் ராசிநாதன் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார சேர்க்கையெல்லாம் கொடுப்பார். பொன் பொருள் ஆபரணங்கள் கொடுக்குறார். அதே போல் இது நாள் வரைக்கும் வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம்னு முடிவு பண்ணி ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்தவங்க மட்டும் இப்போ அதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணி அதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லையா புதுசாக இப்போ தான் நான் எல்லாம் பண்ண போகிறேன்றவங்க பண்ணாதீங்க, நிறுத்திக்கோங்க. செவ்வாய் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கார். ஏற்கனவே அட்வான்ஸ்லாம் பண்ணியாச்சுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணணும், அதை பண்ணுறதுக்கான வாய்ப்பை அவர் கொடுக்குறாரு. அதுலேயே கூட கொஞ்சம் விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் புதுசாக நான் இப்போ தான் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், வீடு வாங்க போகிறேன், ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன்றவங்க கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்திக்கோங்க. கொஞ்சம் காலம் போகட்டும். குறைஞ்சது ஒரு நாலு வருஷம்னா போனால் தான் நீங்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு வர முடியும். அது வரைக்கும் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படும். செவ்வாய் பகவான் அப்படி ஒரு அமைப்பில் இருக்கார். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதும் நிதானமாக போகணும். எடுத்தன் கவுத்தன் வண்டி ஓட்டுறது, ஃபாஸ்ட்டாக ஓட்டுறது, சர்க்கஸ் காமிக்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. வண்டியை வண்டியாக ஓட்டுங்க, சாதாரணமாக ஓட்டுங்க. ஆகாயத்தில் போகிறதெல்லாம் கிடையாது. நம்ம சாதாரண ரோட்டில் தானே போகிறோன்ற நினப்போடு போகும்பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் வராதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத விபத்துக்கள், வீண் விரயங்கள், பொருளாதார செலவு இதெல்லாம் வந்து மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். உறவுகள் முன்னாடி நம்ம வந்து செய்யாத தவறுக்கெல்லாம் அசிங்கப்படுற மாதிரி இருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் மட்டும் இப்போ வாங்கக்கூடாதுங்க. அதே போல் கடன் எந்த சூழ்நிலையிலையும் வாங்காதீங்க. அப்படி வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் நீண்ட காலங்கள் ஆகும் அதை அடைக்கிறது. வேறு வழியே இல்லை, நான் வாங்கி தான் ஆகணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேறு வழி இல்லைன்னா வாங்கி தான் ஆகணும். ஆனால் இதற்கான தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் ஆகும் அந்த கடனை நாம் முடிக்கிறதுக்கு. அவ்வளோ நீண்ட நாட்கள் எடுக்கும். அதனால தான் முடிந்த வரைக்கும் வாங்காதீங்க. வேறு வழியே இல்லை அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வாங்குங்க, கட்டிக்கிட்டே வாங்க, வேறு வழி இல்லை, அதையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவெல்லாம் இருக்குது. சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய வாழ்வை இப்போ தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுப விரய செலவுகள் அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. இப்போ இவரும் விரயத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ ரொம்ப நிதானமாக பண விஷயத்தில் நீங்கள் கையாளும் விதம் ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஒரு ரூபாயாக இருந்தாலும் எதுக்கு செலவு பண்ணுறேன்னு யோசித்து செலவு பண்ண வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அது எவ்வளவு வசதிக்கான ஆட்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழ்நிலையில் வேறு வழி இல்லாமல் கீழே இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயாக இருந்தாலும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. விரை என்றது இப்போ சனி பகவானும் கொடுக்குறாரு.
குரு பகவானும் கொடுக்குறாரு, சுக்கிர பகவானும் கொடுக்குறாரு, செவ்வாய் பகவானும் கொடுக்குறாங்க. இப்போ தொடர்ந்து உங்களுக்கு விரயம் இருந்துக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது ஆனால் சுப விரய செலவாக கொடுக்குறாரு. நிறைய நல்ல மாற்றங்கள். திருமணம், பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் அவங்க பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணுவாங்க. இல்லை வேறு வழி இல்லை, அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். வளைகாப்பு பண்ண வேண்டியது, காது குத்து செய்ய வேண்டியது, ஏதோ ஒரு விதத்தில் அதெல்லாம் இயற்கையாக அமையிறது. வீடு வாங்குறது, வீடு கட்டுறதை வேணால் தள்ளி போடலாம். ஆனால் இந்த ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ணி தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால இந்த செலவுகள் வரதான் செய்யும். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பண்ணுங்கள். கையை கடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா பொருளாதாரன்றது இன்றைக்கி வந்து ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணுறது டக்குன்னு பண்ணிடலாம். ஆனால் அந்த ஒரு ரூபாய் திரும்பி நமக்கு வர்றதுக்கு பல நாட்கள் ஆகும். அதனால தான் யோசித்து யோசித்து செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறது. அதே போல் வியாபாரம்லாம் நல்லா இருக்குங்க. வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் திடீர் யோகத்தை கொடுக்குறார். பொருளாதார மா மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். பொருட்களை உடனடியாக விற்று தீர்க்கும் அம் அளவு ஏற்படும். அந்த அமைப்பையும் உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. இது ஒரு நல்ல மாற்றத்திற்கான வழிவகை தாங்க. சிறப்பாக கையாண்டிங்கன்னா இந்த காலகட்டத்திலையும் நீங்கள் சந்தோஷமாக, நிம்மதியாக, நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். கிரகங்கள் அப்படி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகுவும் கேதுவும் எப்படி இருக்காருன்னு பார்த்தா நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. ராகு வந்து தெளிவில்லாத செலவுகளை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இல்லை. அவர் வந்து தெளிவாக பார்த்துட்டார். இப்போ உங்களுக்கு பொருளாதார வரவை கொடுத்துருவோம், செலவு கொடுக்க வேண்டாங்கிற இடத்துக்கு இப்போ ராகு பகவான் வராரு. இப்போ இவர் உங்களுக்கு சப்போர்ட்டும் ஒரு பக்கபலம் தாங்க. வரவை மட்டும் ஏற்படுத்தி செலவு இல்லாமல் வச்சுருக்கிறது பெரிய விஷயம். அந்த செலவு நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. அவர் உங்களுக்கு எந்த செலவும் கொடுக்கல. அப்போ பார்த்து பார்த்து பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வெற்றிக்கான பாதைகளை வழிவகுக்க எப்படி செய்யணுன்ற உறுதியை கொடுப்பார். மனசுக்குள்ளே ஒரு நிறைவான தெம்பு கொடுக்குறார். பயப்படவே பயப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குன்ற மனசில் உறுதியோடு செயல்படுங்க. ராகு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. தேவையில்லாத செலவுகளை கொடுப்பார். அதே போல் நிறைய டென்ஷன் ஆகிற மாதிரி கோவத்தையும் ஏற்படுத்துகிறார். டக்கு டக்குன்னு கோவம் வர மாதிரி இருக்கும், தூக்கம் இல்லாமல் இருக்கும், சரியாக பசிக்காத போல் இருக்கும், மனசுக்குள்ளே பாரமாக இருக்கும். எதிரிகள் உங்களுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்துலேருந்து ஏதாவது உதவி வரணும்னா இவர் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, விநாயகர் வழிபாடை பண்ணுங்க, நிதானமாக இருங்க, சரியாக போயிடும். எந்த ஒரு உதவியும் இன்றைக்கி கிடைக்கலாம், நாளைக்கு நல்லபடியாக கிடைக்குன்ற நம்பிக்கையோடுங்க. ஏன்னா இப்போ வந்து கேது வந்து அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது எல்லாத்தையும் கெடுத்து விடுறார்.
அவர் உங்களுக்கு கொஞ்சம் சதி பண்ணுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் தைரியமாக இருங்க. விநாயகரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. விநாயகர் வழிபாடு தினம்தோறும் பண்ணுங்கள். அப்படி இல்லைங்க என்னால் தினந்தோறும் பண்ண முடியாதுன்னா என்றைக்காவது ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் திங்கள் புதன்கிழமையில் போகிறது ரொம்ப சிறப்புங்க. விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அருகம்பில் மாலை சாத்த முடிஞ்சால் சாத்துங்க, கிடைச்சா தேங்காய் வாங்கி மாலையாக பதினோரு தேங்காய் வாங்கி மாலையாக போடுறதா இருந்தாலும் போடலாம். இல்லையா மல்லிகைப்பூ மாலை கூட ஒரு முழம் வாங்கி கொடுங்க. ஒன்றுமே இல்லைங்க, எல்லா பிரச்சனையும் தீர்த்து விட்டுருவார். கேதுவால் உங்களுக்கு எந்த விதத்திலும் பயம் கிடையாதுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்துகிறார், புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். வியாபாரம்லாம் தெளிவாக இருக்கும். தனியாக முயற்சி பண்ணி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது வெற்றிக்கான காலமாக தாங்க இருக்குது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தை தான் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக கையாளணும். பயப்படவே பயப்படாதீங்க. கரெக்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராதுங்க. கொஞ்சம் சுதாரிக்கலைனாலும் தேவையில்லாத இழுத்து போய் எங்கேயாவது விட்டுடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுக்கு புதன் பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது ஒரு மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. நிம்மதியாகவும் நிறைவானும் இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க இது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பயப்பட தேவையில்ல, விரயம் தான் கொடுக்குறாரு. இதுக்கு நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் கையில இருந்து தான் இப்போ பொருளாதாரம் போகிற மாதிரி இருக்கும். அதனால் எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து நிதானமாக பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. ஆடம்பர செலவுகளுக்கு என்றைக்குமே ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க. அது உங்கள் வீட்டில் இருக்கவங்க யார் செய்தாலுமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் செய்யலைனாலும் உங்கள் கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம், தாய் தந்தை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விரயத்தை மட்டும் தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீண் செலவு இல்லை வந்து அந்த ஆடம்பர செலவு, மற்றவங்க முன்னாடி கௌரவமாக இருக்கணுன்றதுக்காக சில செலவுகளை எல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. யாரோட கௌரவமும் நமக்கு தேவை கிடையாது. நம்ம கையில் பொருளாதாரம் இல்லைன்னா எப்படியாக இருந்தாலும் கௌரவம் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கையில் பணத்தை கெட்டியமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சில இடங்களில் எதுக்குமே விட்டு கொடுக்காம நிற்கணும். விட்டே கொடுக்கக்கூடாது. செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது, வாங்கக்கூடாதுன்னா வாங்கக்கூடாதுன்ற உறுதியோடு இருந்து பாருங்கள். உங்களுக்கு விரய சனியால் பெரிய பிரச்சனைகள் ஆபத்துக்கள் எதுவுமே வராதுங்க. பொருளாதார மாற்றம் இருக்குது, தொழில் மாற்றம் இருக்குது, இந்த தொழிலேருந்து வேறு தொழிலுக்கு போகலாமான்ற எண்ணம்லாம் இருக்குது. இருந்தாலும் வேலை வந்த பிறகு தான் நீங்கள் வந்து வேலையை விடணும். இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகிறேன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு அங்கேயும் கிடைக்கலன்னா பிரச்சனையாயிடும். அதே போல் அது உங்களுக்கு சரிப்பட்டு வருமானம் பார்த்துட்டு தான் அதில் கண்டினியூ பண்ணும். எடுத்தங்கோத்தன் எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தை சரியாக கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்துகிற விதம் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க ராஜா.